வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்துருந்துச்சு. இதுக்கான உடற்தகுதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வாங்கணும், அது வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் நிறைய பேர்த்துக்கு இருந்துச்சு. அதோட ஃபார்மேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஃபார்மேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாம கூகுள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணால் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபார்மேட் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே சைன் வாங்கணும், இது வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகும் காலம் எவ்வளவு, எங்கே வாங்கணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆவணம் வேணும், ஏ டு இசட் வரைக்கும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பூர்த்தி செய்ய தெரியலனா அதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன், நிபந்தனைகள் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் இருக்குது. அதெல்லாம் பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி சான்றிதழ் ஃபார்மேட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதிக்கான மருத்துவ சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் எழுதணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீயால, குமாரியால, ஸ்ரீமதியா ஆகியோரை பரிசோதித்துன்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வயதாகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. எழுதிட்டு அடுத்து உங்களுடைய கிராமத்தோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உங்களோட கிராம பேர் எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஓ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸோட நேமை எழுதுருங்க. எழுதிட்டு பிஎஸ் அதாவது உங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. எழுதிட்டு அடுத்து உங்களுடைய மாவட்டம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாநிலம், பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கோலாமை குறைபாடுள்ள பார்வை உட்பட, வண்ண பார்வை உட்பட அல்லது அவரது பணியின் செயல்திறன் இடையூறு விளைவிக்கும் மன அல்லது உடல் ரீதியான வேறு எந்த குறைபாடும் இல்லை என்றும் அவர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பதை கண்டறிந்ததாகவும் சான்றளிக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுடைய மெடிக்கல் ஆஃபீஸர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்ட கையெழுத்து வாங்குறீங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த சான்றிதழ் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு பணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுங்கிறது அவங்க வேற மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருவாங்க பாருங்க, உங்களுடைய சைன் வந்து பார்த்தீங்கன்னா போடணும். அது எப்போ போடணும்னா மருத்துவ அதிகாரி முன்னிலையில் அவங்க முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ அதிகாரியின் கையொப்பம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரோட கையெழுத்தை இதெல்லாம் போட்டுட்டு அவங்க கையெழுத்து போட்டுருவாங்க. போட்டுட்டு அடுத்து அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எழுதுவாங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சீல், அந்த டாக்டரோட சீல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைப்பாங்க. சீலு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும்.
தேதி வந்து பார்த்தீங்கன்னா போடணும், எந்த தேதியில். குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. குறைந்தபட்சம் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்று இந்திய மருத்துவ கவுன்சில் பதிவு செய்யப்பட்ட தகுதி வாய்ந்த மருத்துவர்களால் வழங்கப்படும் மருத்துவ சான்றிதழ் மட்டுமே செல்லுபடியாகும். இப்போ அந்த இந்திய மருத்துவ கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இது செல்லுபடியாகும்னு சொல்லி கொடுத்தாங்க. மருத்துவ சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதியில் விண்ணப்பித்த நாளிலிருந்து ஒரு வருடத்திற்கு இருக்க வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் ஒரு வருஷத்துக்கு செல்லுபடியாகும். இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், அப்பாவுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவீங்க. என்ன காரணங்கிறது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து
டாக்டர் சைன் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே எழுத சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. அவங்களுடைய பேர் அவங்களே எழுத சொல்லுங்கள். அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுத சொல்லுங்கள். ரிஜிஸ்டர் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அதை விட என்ன வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் எதுன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா முத்திரை, அவங்களுடைய சீல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். சீல் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடியாகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டீங்க, இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் செல்லுபடியாகுன்னு. அவங்களுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே போட்டிருந்தேன், எப்படி வாங்குறது என்னன்னு. ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்லுபடியாகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஜாபுக்கு விண்ணப்பிச்சிங்களா இதையே வச்சு விண்ணப்பிச்சிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் வாங்குறீங்க, வாங்கி இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துங்க, ஒரிஜினல் வச்சு அனுப்பாதீங்க. ஒரிஜினல் அனுப்பாதீங்க, ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து என்ன நீங்கள் அட்டஸ்டேட் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெஜெட் ஆஃபீஸர்கிட்ட ஏ அண்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவீங்க பாருங்க, அவங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை அனுப்பிடாதீங்க. வேணா ஒன் டைம் வாங்கினீங்களா வேறு ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் எத்தனை ஜாப் வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட சர்டிஃபிகேட் இதோட காப்பி வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவாக தான் இருக்குது, தமிழில் இருக்குது. ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ஃபில் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன என்ன போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி இன்னொன்று கேட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் அடுத்தடுத்த வீடியோ வரப்போக தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் நம்மளுடைய சேனலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்க, மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.